Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசன் பற்றி தான் பேச போகிறோம். அவர் ஒரு 2 மாதமாகவே நான் குடிக்கிறது இல்லைங்க, அந்த மருந்து சாப்பிட்டா குடியிலேருந்து விடுபட்டுருவோம், குடிக்க மாட்டோம் சொல்லிட்டு மாலை ஓட்டும் கூடி அந்த மருந்தை விற்பனை பண்ணார். இந்த மருந்து சாப்பிட்டா குடிக்க மாட்டா குடிக்க மாட்டா அப்படிங்கிறாரு. ஆனால் இன்றைக்கி இவர் திரும்பவும் போதையில் தான் இருக்கிறாரு. போதை போட்டு, இது நான் சொல்லலைங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இவர் மறுபடியும் திரும்பவும் போதையில் இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க இவர் ரோட்டில் உளுந்து கிடந்தா அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து என்னங்கிறாங்கன்னா, நம்பியூர் போலீஸ் ஸ்டேஷனில் 2 டைம் போனேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு அந்த மருந்து நான் சேல்ஸ் பண்ணுற மருந்து அனுப்புகிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சாயந்தரம் வந்துங்கிறாரு. வீட்டில் உட்காந்துட்டு அதே மருந்து வந்து வந்துருங்கிறாரு. எப்படி இந்த மருந்து வாங்குறீங்க எனக்கு அதான் புரியல. ஒரு ஆள் குடியிலேருந்து விடுறவருக்கு மருந்து வாங்குறீங்க, ஓகே, மருந்து வாங்க தப்பு இல்லைங்க. ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணாமல் எப்படி இந்த மருந்து வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியல. இவரோட சுயலாபத்துக்காக, வருமானத்துக்காக இவர் வந்து ஒரு ஆளோட உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாமையே மருந்து வாங்குறாங்கன்னா இவரெல்லாம் என்ன சொல்கிறதுங்க? இந்த மருந்து சாப்பிட்டா குடிக்க மாட்டா குடிக்க மாட்டேன்னு கணவன் மனைவி உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி மறுபடியும் இவர் போதை போட்டு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவருக்கு எந்த ரிப்ளை அவர் கொடுக்க மாட்டாருங்க. இவங்க மனைவி எங்கே போனாங்கன்னு தெரியல. எல்லாத்துக்கும் ஒரு வீடியோ போடுவாங்களுங்க. அவங்க குழந்த இன்றைக்கி உடம்பு சரியில்லாதப்போ ஒரு வீடியோ போட்டாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல், எங்களுக்கு உடம்பு இல்லை சரியில்லை ஃப்ரெண்ட்ஸுங்க, அதனால தான் வீடியோ போடல அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க கணவருக்கு உடம்பு சரியில்லை, இவங்க மனைவி காயத்ரி எங்கே போனாங்க, அதுதான் கேள்வி. மொத்தத்தில் இவங்க சப்ஸ்கிரைபரு சுய அறிவாளிகளாக இருந்தால் இவங்ககிட்ட கேள்வி கேளுங்க, எதிர்கேள்வி கேளுங்க. அதை விட்டு போட்டு எதை பண்ணுனா அண்ணா சூப்பருங்க, அண்ணி சூப்பருங்க. ஒருத்தர் இருக்கிறாங்க, அந்த பிரகா கிரியேஷன்ஸ், அந்த லேடியெல்லாம் என்ன சொல்கிறேன்னு தெரியல. இளவரசன் என்ன தப்பு பண்ணாலும் அதுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னா அந்த லேடியெல்லாம் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அந்த பிரகா கிரியேஷன்ஸ் அந்த ஒரு லேடி தான் நான் சொல்கிறதுங்க, அந்த ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி தான் இளவரசனுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டு. இளவரசன் என்ன தப்பு பண்ணாலுமே, என்ன பித்தலாட்டம் பண்ணாலுமே முழு சப்போர்ட்டு அந்த பெண்மணி தான், பிரகா கிரியேஷன்ஸ். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் திரும்பவும் மது குடிச்சிருக்கிறார். இனி என்ன சொல்லி வீடியோ போடுவார்? நாங்கள் குடிக்க மாட்டோம். இந்த வருஷத்தோட இளவரசனோட சாதனை எடுத்து பாருங்க. சாதனையிலே வேதனை, எந்த யூடியூப்பரும் பண்ணாத ஒரு வேதனையான யூடியூப்பர் தான் இவர். நீங்கள் 2025 ஜனவரியிலேருந்து இந்த டிசம்பர் வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா இவரை மாதிரி ஒரு வருஷமான யூடியூப்பரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.
5 வீடு மாறி இருப்பாங்க. அப்புறம் பூரா போதை போடுறதுங்க. போதையிலேருந்து விடுபடுறேன்னு சொல்லிப்பட்டு ஒரு 3 மாதம் இருந்தார். ஆனால் இப்போ மறுபடியும் மது குடிச்சுக்க உடம்பு எப்படி சரியில்லாம போச்சு, ட்ரிப்ஸ் எப்படி இறக்குறாங்க. அதெல்லாம் இளவரசர் எந்த காலத்துலையும் உண்மை சொல்ல போகிறது இல்லைங்க. இளவரசர் மாதிரி ஒரு பொய்யரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதுதான் உண்மை. அதாவது இவங்கக்கிட்ட மருந்து வாங்குற அவங்க தான் 1ஆம் நம்பர் முட்டாள்னு தான் சொல்லணுங்க. ஒரு ஆள் வந்து மருந்து சப்ளை பண்ணுறது தப்பு. அதாவது மெடிக்கல் ஷாப்பில் ப்ரிஸ்கிரிப்ஷன் சீட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் வாங்கலாங்க. அவங்கள எதிர்கேள்வி டெஃபினட்டாக கேட்கலாம். அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து நான் வந்து குடி திருத்துறக்கெல்லாம் இவங்க கணவன் மனைவி உட்காந்து பேசலைங்க. வருமானம் தாங்க. அதாவது 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு 2000 ரூபாய்க்கு விற்றா என்ன ஆகு? அவங்க எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, ஜப்பான்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, அவங்களுக்கெல்லாம் மருந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிறார். ஆனால் இவர் போதைப்பட அந்த கண் மூஞ்சி பாருங்க வீங்கி கிடக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாயில் வந்து புகையில வச்சு தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. இவர் எப்போ திருந்துவார்? எப்பவும் திருந்த போகிறதில்ல, எந்த ஜென்மத்திலும் திருந்த போகிறதில்ல. அதான் உண்மை. ஒரு ஆள் திருந்தோன்னு நினச்சா எப்போ வேணால் திருந்துனாங்க. இவரெல்லாம் எந்த காலத்துலையும் எந்த இடத்துலையும் திருந்த போகிறது இல்லைங்க. இனி என்ன சொல்லி வீடியோ போடுவாங்க? நாங்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சுங்க, ஆனால் நாங்கள் போதை போடலிங்க, எங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி தான் வீடியோ போடுறாங்க கணவன் மனைவி உட்காந்துட்டு. இன்றைக்கி தங்க மயில் தகர மயில் வீடியோ போடுவாங்க. அதான் உண்மை. அதாவதுங்க இவங்க குடும்பத்துக்கு தெரியும், இவங்க அம்மாவுக்கு தெரியும், இவங்க அப்பாவுக்கு தெரியும், இவங்க வீட்டில் எல்லாருக்குமே தெரியும், இவங்க மாமியாருக்கு தெரியும். அந்த அம்மையார் காயத்ரி எங்கே போனாங்க தான் கேள்வி. 6 நாள் காணோம். ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தாங்க ஒரு 5 நாளைக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ வரல. மறுபடியும் இவங்க கணவர் போதையை போட்டால் அந்த அம்மாவுக்கு என்ன வேலைன்னா நேராக போய் அவங்க அம்மா வீட்டில் போய் அடைக்கலமாயிருவாங்க. அப்புறம் வந்து ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் திருந்துங்க, அப்போ தான் நாங்கள் வீட்டுக்கு வருவோம் அப்படிம்பாங்க. மொத்தத்தில் அந்த மருந்து தயவு செய்து யாருமே வாங்காதீங்க. சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்குது. எந்த டாக்டரெல்லாம் வந்து நீங்கள் சைடு எஃபெக்ட் வந்த கடைசியில் ஒன்றுமே பண்ண முடியாதுன்றவார். அதான் உண்மை. இவருக்கு மருந்து கொடுக்குற அந்த டாக்டர் தான் முறையாக விசாரிக்கணும். இவருக்கு எப்படி மருந்து கொடுக்கலாம்? இவர் பொட்டலம் பொட்டலமாக வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு வீட்டில் உட்காந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுவும் போதை இவர் வந்து ஒரு போதையிலேருந்து தெளிந்தவராக இருந்தால் சேல்ஸ் பண்ணலாங்க. மறுபடியும் வந்து இவர் போதை போட்டு அதுலேருந்து தெளிஞ்ச கடைசியில் நான் மருந்து விற்பனை பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறாரு. எப்படி உடம்பு சரியில்லாம போகும்? ட்ரிப்ஸு எப்படி இவருக்கு உடம்பு சரியில்லாம போகும்? நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ணா நீங்கள் வந்து ரோட்டில் கிடந்தீங்க, அப்புறம் நீங்கள் நம்பியூர் போலீஸ் ஸ்டேஷனில் உங்களை 2 டைம் பார்த்தேன் அப்படிங்கிறாரு. எதுக்குமே ரிப்ளை, எல்லாத்துக்கும் ரிப்ளை கொடுக்குறது, ஏன் அதுக்கு மட்டும் ரிப்ளை கொடுக்க மாட்டேங்கிறாரு? இவரை மாதிரி நீங்கள் ஒரு பொய்யரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இவங்க கணவன் மனைவி உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஒரு வாரத்தில் வேணா பாருங்கள், தங்க மயில் தகர மயில் அப்படிம்பாங்க. மொத்தத்தில் இளவரசன் திருந்துனா அந்த குழந்தைக்கு நல்லதுங்க. என்ன காரணம்னா, அந்த குழந்தை நல்ல அறிவாற்றல் உள்ள குழந்தை. ஆனால் அது வந்து வியாபாரத்துக்காக தான் கணவன் மனைவி உட்காந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒரு நல்ல விஷயங்களோ நல்லதோ அதை சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை நினச்சா தான் கொஞ்சம் வேதனையாக இருக்குது. அந்த குழந்தைய நினச்சா தான் வேதனையாக இருக்குது. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், இளவரசன் திருந்துனா அவங்க குடும்பத்துக்கு நல்லது. ஆனால் அது எந்த காலத்துலையுமே எந்த இடத்துலையுமே எந்த ஜென்மத்திலுமே இளவரசன் பண்ண போகிறதில்ல. என்ன காரணம்னா, ஒரு ஆளுக்கு அளவுக்கு அதிகமான வருமானம் வந்துச்சுன்னா தலைகீழ் புரியாமல் ஆடுவாங்க. ஆனால் இவனோட ஆட்டம் இந்த 2025இல் ஓவர் ஆட்டம். ஓவர் ஆட்டத்துக்கு நல்லதுக்கு யூஸ் பண்ணுறதில்ல, கெட்டதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிறாரு. இனி என்ன சொல்ல போகிறாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு எப்படி உடம்பு சரியில்லாம போச்சுங்க, அது அப்படிங்க இப்படிங்க தான் சொல்ல போகிறாரு. கணவன் மனைவி உட்காந்துட்டு 6 நாள் இவருக்கு உடம்பு சரியில்லை. ஆனால் இவங்க மனைவி எங்கே போனாங்க அதான் கேள்வி. அன்றைக்கி எங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க, அதனால தான் வீடியோ போட முடியலைன்னு சொல்லிட்டு அந்த அம்மையார் காயத்ரி மாதிரி சொன்னாங்க. ஆனால் இவங்கள மாதிரி ஒரு மனைவி இருந்துச்சுன்னா, நான் தான் சொன்னேங்க, எந்த ஒரு கணவருமே மடச்சோம்பேறியாக தான் இருப்பாங்க. கணவருக்கு உடம்பு சரியில்லைன்னா மனைவி வந்து வீடியோ போடலாமே, என் கணவருக்கு உடம்பு சரியில்லைங்க, அவங்க நல்லாவே தெரியுதுங்க, இவர் மறுபடியுமே மது குடிக்க ஆரம்பித்து விட்டார். அதனால தான் அந்த அம்மையார் அவங்க அம்மா வீட்டில் உட்காந்துட்டுக்கிறாங்க. இனி வந்து நீலி கண்ணீர் வெடிப்பாங்க வருங்க. இவர் திருந்த போகிறது இல்லைங்க, நாங்கள் இங்கேயே தான் இருக்க போகிறேன், எங்கள் சப்ஸ்கிரைபரில் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு திருந்த போ அப்படின்ட்டு வேட்டி கொடுப்பாங்க. நடக்குதா இல்லையான்னு வருங்க. சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு ஆள் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிற உதாரணம் வந்து இவர் தான். இவர் எந்த காலத்துலையும் எந்த இடத்துல திருந்த போகிறதா இருந்தாலும் இளவரசன் குடியிலிருந்து விடுபட்டால் அவங்க குடும்பத்துக்கு நல்லது. அதை பண்ணுவாரான்னு கேட்டால் கேள்விக்குறிதான். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.